ஒரு நாட்டில் மக்கள்லாம் ரொம்ப ஏழையாக இருந்தாங்க. அதனால் அந்த நாட்டோட தலைவர் அமைச்சர்களை கூப்பிட்டு அவங்க எல்லோருக்கும் உடனடியாக வேலை கொடுத்துருங்க. நாட்டு தலைவரோட உத்தரவுப்படியே அமைச்சர்கள் எல்லோருக்கும் வேலை கொடுத்தாங்க. நாட்டு தலைவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக மக்கள் சார்பாக ஒரு மூணு பேர் போய் நாட்டு தலைவரை சந்திச்சாங்க. உங்களுக்கு அப்புறம் எங்களை யார் ஏன் நல்லா பார்த்துக்கிருவாங்க? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் இறந்ததுக்கப்புறம் நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து சவரன் தங்கம் தர சொல்கிறேன். இங்கே பாருங்கள், தலைவர் சொன்ன மாதிரி நமக்கு அந்த பத்து சவரன் கிடைக்கணும்னா நமக்கு முன்னாலேயே தலைவரை மேலே அனுப்பிவிட வேண்டியதுதான். கொஞ்ச நேரத்தில் தலைவர் வந்தார். அவர் வரும்போதே பின்னால் இருந்து கத்தியால் குத்திட்டான்.